பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 25வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 25 வரை. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகனபலியாக நீ எனக்கு செலுத்தவில்லை. உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் இனத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அப்பா பிதாவே, உம்முடைய ஏக்கங்களை இந்த வசனத்தின் மூலியமாக நாங்கள் அறிந்து கொண்டோம் என் தகப்பனே. அப்பா, மனுஷராக எங்களிடத்தில் இருந்து நீங்கள் ஒன்றையும் எதிர்பார்க்கல என் தகப்பனே. அப்பா பிதாவே, எங்களுக்காக உம்முடைய குமாரனையே இந்த பூமிக்கு அனுப்புனீங்கப்பா. எங்களுடைய பாவங்களை சாபங்களிலிருந்து எங்களை மீட்கும்படியாக அவரை நீர் பலியாக்கினீர் என் ஆண்டவரே. பரிசுத்த ஜீவ பலி ஆனாரே தகப்பனே. அப்பா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆனால் மனுஷராகிய நாங்கள் இந்த மகா பாக்கியத்தை உணராதபடி எங்கள் கண்கள் குருடாக்கப்பட்டு எங்கள் இருதயம் கடினப்பட்டிருக்கு. தயவாய் இறங்கி மன்னித்தருள்வீராக தகப்பனே. மாம்சமான யாவருக்கும் இறங்குவீராக. ஒவ்வொரு மனுஷருக்கும் உணர்த்துவீராக.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் மாத்திரமே ஒவ்வொரு மனுஷருக்கும் பாவத்திலிருந்து விடுதலை உண்டு. ஆமீன் தகப்பனே. ஹல்லேலூயா. விலையேற பெற்ற இந்த இரத்தத்தினால நீர் எங்களை மீட்டு கொண்டீரப்பா. உம்முடைய மகனாய் உன் மகளாய் நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. நன்றி இயேசுவே. இந்த மகா பாக்கியத்தை எங்கள் மரண பரியந்தம் நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள, பாதுகாத்து கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக. ஆவியானவரின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. புதிய ஏற்பாடின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களை தகப்பனே, நீங்க காளையவோ ஆடையவோ பலி கொடுக்க நீங்க கேட்பதில்லை என் தகப்பனே. எங்களுக்காகவே நீங்க மரித்தீங்கப்பா. நீங்க ஜீவ பலி ஆனீங்க. நீங்க கேட்டதெல்லாம் உதடுகளின் காளை பலியாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறீர். ஸ்தோத்திர பலிகளினாலே கிருபை பெருகுமே. ஆமீன் தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் என் தகப்பனே. வேற எதையும் நீங்க எதிர்பார்க்கலப்பா. பொண்ணை கொண்டு வா நீங்க கேட்கல, காணிக்கை கூட நீங்க கேட்கல தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் இருதயம் சுத்திகரிக்கப்பட்டால் போதும். நீங்க எங்களுக்குள்ளே வாசம் பண்ண விரும்புகிறீர் ஆண்டவரே. எங்கள் சரீரத்தை நீங்க உம்முடைய ஆலயமாய் இருக்க விரும்புகிறீரப்பா. நீர் எங்களுக்குள்ளே தங்கியிருக்கும் பொழுது, உம்முடைய வழி நடத்துதலே நாங்கள் நடக்கும் பொழுது எங்களுக்கு சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு என் தகப்பனே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா ராஜா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. சாஷ்டாங்கமாக எங்களை அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்யுங்க. உம்முடைய சித்தத்தை எங்களுக்கு கொண்டு நிறைவேற்றுங்கப்பா. ஆமீன் தகப்பனே. நாங்களோ இந்த பூமி கொத்த விஷயம் தெரியாதபடி, இந்த பூமிக்குரியபடியே நாங்கள் நடக்காதபடி பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்க கிருபை தாங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. தினந்தோறும் ஆண்டவரே நாங்கள் உமக்கு பலி செலுத்தணும். உதடின் கனிகளை நாங்கள் பலி செலுத்தணும் என் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும் ஆண்டவரே. திருநாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை தாங்கப்பா. ஹல்லேலூயா ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. நீர் நிலைகள், இயற்கை வளங்கள், களஞ்சியங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு விவசாயியும் கர்த்தர் நீங்க பேர் பேராய் தொடுங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொருடைய போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் கூட இருங்க சுவாமி. ஆமீன் தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. தகப்பனே, ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிபர்களை விசேஷமாய் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளை பருவத்தில் இருந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா வஞ்சனைக்கும் பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. மொபைலுக்கு அடிமையாகிற காரியம், கேம்ஸுக்கு ஆண்டவரே, டிவிக்கு, சினிமாவுக்கு, இப்பேற்பட்ட அடிக்ஷன்லேருந்து பிள்ளைகளை நீர் விடுவித்தருள வேண்டும் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே இறங்குவீராக. உங்க வெளிப்பாடுகள், தரிசனங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. சுத்திகரிங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை கழுவி உம்முடைய பரிசுத்த அபிஷேகத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தீர்க்க தரிசிகளை பிள்ளைகளை அபிஷேகம் பண்ணுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லா மோசத்துக்கும் பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. தங்களுடைய படிப்பிலே கவனம் செலுத்தட்டும். வேலைக்கு போற பிள்ளைகளோடு கூட இருங்க. தனிமையா இருக்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் கூட இருங்கப்பா.
தாயை இழந்து தகப்பனை இழந்து பரிதவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க ஆறுதல் படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆமீன் தகப்பனே. உம்மை காட்டிலும் சிறந்த பாதுகாப்பு வேறு யாருமே இல்லை ராஜா. பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க ஆண்டவரே. மோசம் போக்குகிற பொல்லாத மனுஷன் யாரும் கிட்ட நெருங்காதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா, பெண் பிள்ளைகளுக்கு வருகிற பாலியல் துன்புறுத்துறதில் இருந்து பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்றாச்சா. ஆவியானவர் இறங்குவீராக. புத்தி தெளிவு தேவன் அருள் செய்யுங்கப்பா. தகப்பனை, வீணான வஞ்சனை வார்த்தைகளை விதைத்து பிள்ளைகளை வசப்படுத்தாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவாதி தேவன் இறங்குவீராக. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. இவ்வேளையிலும் கூட ஆண்டவரே, உலக நாடுகளின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரேலை நீங்க பாதுகாத்து கொண்டிருக்க கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. அமீனப்பா, இறங்குவீராக. உம்மை அசட்டை பண்ணுதனை மன்னிங்கப்பா. அப்பா, உம்மை தள்ளிவிட்டதை மன்னிங்க தகப்பனே. ஆவியானவரே இறங்குவீராகப்பா. அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இஸ்ரேல் தேசத்தை பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உமக்கு விரோதமாய் ஒரு காரியமும் உங்களுக்கு செய்யாதபடி காத்துக்கொள்வீராக. பாலஸ்தீனுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம். ஈரானுக்காக, லெபனானுக்காக, சிரியாக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. தேசங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, யுத்தங்கள் ஓய்ந்து ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும். தேவாதி தேவன் நீர் வரப்போகிறீர். உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபத்திற்கு. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட கிருபை தாங்கப்பா. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மிகுந்த வேதனை இருக்கும். வேத புத்தகத்தில் ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கப்பா. அந்த காலகட்டத்துக்கு முன்பதாக நீர் வரப்போகிறீர். உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அப்பா உம்மோடு பரலோக ராஜ்யத்தில் வாசம் பண்ணும் அந்த மகத்துவமான கிருபை எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்பொழுதே நித்தியத்தை எங்கள் மீது வையுங்கப்பா. இந்த நிச்சயத்தை எங்கள் மீது வையுங்க. உம்முடைய அபிஷேகத்தை எங்கள் மீது வையுங்க. பரிசுத்தாவியின் முத்திரை எங்கள் மீது போடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, இரக்கம் பாராட்டுவீராக. உமக்கோடான கொடி ஸ்தோத்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், நன்றி பலிகள் எடுக்கிறோம். உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள், ஜெபிக்கிற பிள்ளைகளை பேர் பேராய் நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆமீன். பரிசுத்தத்துக்கு மேலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. இன்னும் அதிகமாய் நீதி செய்ய கிருபை தாங்கப்பா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.